புது அட்டம்ப்டாக இருக்குது இந்த விஷுவல்ஸு, இந்த ஐடியாவாக பார்க்கும்போதே 2 நாளில் மியூசிக் பண்ணணும் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. குட் பேட் அக்லி படமே நம்ம 30 நாளில் முடித்தேன், அந்த மாதிரி 10 நாள். எல்ரெட் சார் வந்து ரொம்ப ஸ்பெஷல். அவர் வந்து 2010 அவரோட ஃபஸ்ட்டு டைரக்ஷன் வந்து நான் மியூசிக் பண்ணி கொடுத்தேன். இன்ன வரைக்கும் அந்த சாங்ஸ் வந்து ஒரு மெமரபுளாக இருக்காது. எப்படி வந்திருக்கு, நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் அப்படின்னு. எனக்கு ரொம்ப ப்ரெஷராக இருக்குது சூரி சார். அதனால் நீங்கள் வரும்போதெல்லாம் பார்த்து மியூசிக் பண்ண வேண்டியதாக இருக்குது.
என்ன சார் இப்போ சொன்னார், நிறைய பேர்கிட்ட கதை சொன்னோம், ஆனால் நீங்கள் மட்டும்தான் ஒத்துக்கிட்டீங்க. சார் கேட்டார், உங்களுக்கு இது ஓகே தானா அப்படின்னு. நான் சொன்னேன், இல்லை சார், நான் இது ஒரு எனக்கு இது ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்குது, எனக்கு பண்ணணும்னு ஆசையாக இருக்குது.
அதுக்கு மேலே நான் எதுவுமே பேச வேணாங்க. ஒவ்வொரு படத்துலையும் அப்படியே இசையிலேயே வந்து பேசிகிட்டு இருக்காரு. வந்து பேசுங்க ஜிவி சார், ஒன்றுமே நாங்கள் எதுவுமே சொல்ல போகிறதில்ல, வாங்க.
ப்ரெஸ் மீடியா அனைவருக்கும் வணக்கம். இந்த எப்படி சொல்கிறது, இது ஒரு செம புது அட்டம்ப்டாக இருக்குது இந்த விஷுவல்ஸு, இந்த ஐடியாவாக பார்க்கும்போதே. மதி வந்து எனக்கு வெற்றி மூலியமாக தான் பழக்கம். ஆடுகளம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் நினைக்கிறேன். அதுலேருந்து ஒரு 13-14 வருஷம் மதி எனக்கு பழக்கம். ஸோ I always ஒரு எப்படி சொல்கிறது, இந்த காலேஜ்லேருந்து வந்த ஒரு பிரைட் ஸ்டூடெண்ட் அப்படின்னு நம்ம நினைக்கிற மாதிரி எனக்கு வெற்றிகிட்டேருந்து வந்த ஒரு பிரைட்டான ஒரு எனர்ஜியாக நான் மதியை பார்ப்பேன். அண்ட் அந்த ஒரு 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 ஃப்ரெண்ட்ஷிப் இருந்துகிட்டே இருந்திருக்கு. So I'm very very happy to work with him again. And நான் லாஸ்ட்டாக தான் இந்த படத்துக்குள்ளே ஆட் ஆனேன். I think ஒரு 10 டேஸ் முன்னாடி தான் இந்த படம் வந்து கமிட் ஆனேன். அதுக்குள்ளே 2 நாளில் மியூசிக் பண்ணணும் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. குட் பேட் அக்லி படமே நம்ம 30 நாளில் முடித்தேன், அந்த மாதிரி 10 நாளில் கொடுத்து முடிக்க சொன்னாங்க. So I am very happy to be associated again with Mathi. Of course Vetri வந்து எனக்கு என்னுடைய 3வது படம் வந்து வெற்றி ஃபர்ஸ்ட் ஃபிலிம் சொன்னாங்க. ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 20 வருஷ journey with each other and we've grown with each other. So I'm very very happy to work with Vetri. Elred sir வந்து ரொம்ப ஸ்பெஷல். அவர் வந்து 2010 அவரோட ஃபஸ்ட்டு டைரக்ஷன் வந்து நான் மியூசிக் பண்ணி கொடுத்தேன். இன்ன வரைக்கும் அந்த சாங்ஸ் வந்து ஒரு மெமரபுளாக இருக்குது. அதனால் ஒரு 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 படத்துக்கு வந்து ஒரு சாங் வந்து டைம் தாண்டி நிற்கும். அந்த மாதிரி அவருக்கு சில சாங்ஸ் அந்த படத்தில் அமைஞ்சுது. So I'm very very happy to work with Kiran sir. சொன்ன மாதிரி 13 வருஷம் கழித்து ஞாபகம் வச்சிருக்கு கூப்பிட்ருக்காரு. ஸோ கிரண் சார் கூடயும் ஒர்க் பண்ணுறது ரொம்ப ஹாப்பி. மயக்கம் என்ன வந்து நானும் கிரண் சார் சேர்ந்து ஒர்க் பண்ணோம், திருப்பி ஒர்க் பண்ணுறோம். கதிர் வந்து எனக்கு எஸ்ஆர் கதிர் வந்து அவர் ட்ரையிங் பீரியடில் இருக்கும்போது நான் ஃபஸ்ட்டு படம் பண்ணும்போதுலேருந்து எனக்கு பழக்கம். ஸோ எனக்கு சுப்பிரமணியபுரம் தமிழ் எம்ஏ வந்து ரொம்ப பிடிக்கும் அவர் work. And first time I think நாங்கள் சேர்ந்து வேலை செய்கிறோம். So I'm very very excited. Soori sir ஆக்சுவலி நாங்கள் பெருசாக மியூசிக்காக நாங்கள் எந்த படமும் வேலை செய்யலை. அப்புறம் ஒரு ஹீரோ ஆனதுக்கப்புறம் கருடன் பண்ண வேண்டியது மிஸ் ஆச்சு, மாமன் பண்ண வேண்டியது மிஸ் ஆச்சு, அப்புறம் mandaadi யில் தான் எல்ரெட் சார் மூலமாக இது நடந்திருக்கு. ஸோ சேர்றோம். ஸோ டெஃபினட்டாக சூரி சார் உங்களுக்கு ஃபஸ்ட் டீமே வந்து அவர் வந்து ஃபஸ்ட்டு இந்த படத்தில் எது இருந்தாலும் ஃபஸ்ட்டு அவர் கேட்குறது வந்து மியூசிக் பற்றி தான் கேட்குறாரு. எப்படி வந்திருக்கு, நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் அப்படின்னு. எனக்கு ரொம்ப ப்ரெஷராக இருக்குது சூரி சார். அதனால் நீங்கள் வரும்போதெல்லாம் பார்த்து மியூசிக் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறது. அப்புறம் I would like to wish the best for all the actors, Mahima, Suhas, Ravindra and all of them, editor Pradeep, and then the costume designer Azhar. Azhar வந்து அவர் என் கூட தான் லான்ச் ஆனார் கோரியோகிராஃபராக. And best wishes to and the child actor, அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ ஒரு டெஃபினட்டாக ஒரு நோட்டபிள் ஃபிலிமாக ஒரு எனர்ஜியாக இருக்கும் mandaadi. I'm really looking forward and thanks to Mani and Rekha also. And then I think எங்கள் ஆல்மோஸ்ட் வெற்றியோட எல்லா டீமுமே இங்கே இந்த படத்தில் இருப்போம் தான் நினைக்கிறேன். So best wishes. I wish the best for the film and உங்கள் எல்லாருடைய சப்போர்ட்டும் கொடுங்க. Thank you.
Female actors நம்ம வந்து பார்க்கும்போது அழகாக இருக்காங்க, நல்லா இருக்காங்க, அழகாக நடிக்கிறாங்க, எல்லாமே சேர்ந்த ஒரு பொண்ணு, எந்த ஒரு கேரக்டரையும் வந்து வேர்சடைலாக பண்ணக்கூடிய ஒரு பொண்ணு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து பேர் வாங்கியிருக்காங்க. ஏன்னா இது வரைக்கும் அவங்க பண்ண படங்களில் ஒரு மாடர்னாகவும் செட் ஆவாங்க, ஃபேமிலி ஓரியன்டாகவும் செட் ஆவாங்க, ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ரோல்லையும் கச்சிதமாக உட்காருவாங்க. அப்படி ஒரு brilliant artist and very gorgeous Mahima Nambiar அவர்களே ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சின்ன கேப்புக்கு அப்புறம் உங்களை எல்லாரையும் திரும்ப சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் thanks Mathimaran சாருக்கு சொல்லணும். ஏன்னா சார் இப்போ சொன்னார், நிறைய பேர்கிட்ட கதை சொன்னோம், ஆனால் நீங்கள் மட்டும்தான் ஒத்துக்கிட்டீங்கன்னு. ஆனால் நான் அது ஒரு சேலஞ்சாக தான் சார் எடுக்கிறேன். ஏன்னா சார் வந்து ஃபஸ்ட்டு வீடியோ காலில் சப்ஜெக்ட் சொன்னார், நரேட் பண்ணார். நான் இமீடியட்டாக எஸ் சொன்னேன். சார் கேட்டார், உங்களுக்கு இது ஓகே தானா அப்படின்னு. நான் சொன்னேன், இல்லை சார், நான் இது ஒரு எனக்கு இது ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்குது, எனக்கு பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் சேம் டைமில் எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டும் இருந்தது, நர்வஸ்னஸும் இருந்தது. ஏன்னா இந்த கேரக்டருக்கு நிறைய நிறைய லேயர்ஸ் இருக்கும், நான் எப்படி பண்ணுவேன், என்னால் அதை ஜஸ்டிஃபை பண்ண முடியுமா அப்படின்னு ரொம்ப ஒரு சந்தேகமாகவே இருந்தது. ஏன்னா ஆர்டிஎக்ஸுக்கு அப்புறம் வந்து ஒரு சின்ன கேப் ஆயிடுச்சு. நான் மலையாளத்தில் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். தமிழில் ஆல்மோஸ்ட் ஒரு 1.5 இயர்ஸாக எந்த படமும் சைன் பண்ணல. ஸோ திரும்ப மலையாளத்தில், சாரி, தமிழில் ஒரு படம் பண்ணும்போது அது ஒரு ஸ்ட்ராங் கேரக்டராக ஒரு ஸ்ட்ராங் சப்ஜெக்டில் பண்ணணும் ரொம்ப ஆசையாக இருந்தது. And I'm very happy that I'm part of this movie. Thank you so much sir for giving me this opportunity. And RS Infotainment, thank you so much sir, Elredkumar sir.
And Soori sir, நான் உங்கள் ஒர்க் ரொம்ப ஃபாலோ பண்ணுவேன் சார். எனக்கு எல்லாரும் சொன்னாங்க உங்கள் ஜேர்னி சினிமாவில் உங்கள் ஜேர்னி வந்து எனக்குமே ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஜேர்னி சார். உங்கள் கூட ஒர்க் பண்ண போகிறேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. Thank you so much. And Vetrimaaran sir, உங்கள் பேர் வந்து ஒரு படத்தில் அசோசியேட் ஆனாலே அது ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி. எனக்கு இது வந்து உங்கள் பேர் இந்த படத்தில் அசோசியேட்டாக இருக்கிறது, உங்கள் கூட ஒர்க் பண்ண முடிஞ்சது நான் நடிக்க போகிறேன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் gv Prakash, உங்கள் கூட நான் ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருக்கேன் ஒரு படத்தில். And you're a genius when it comes to music, and I'm very grateful to be part of this movie and to be working with you. And Suhas, Ravindra sir and Sathyaraj sir, நிறைய டேலண்டடான, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ்டான நிறைய artist and the crew and technicians. I will try my best, ஏன்னா இது எனக்கு ஒரு சேலஞ்சாக தான் இருக்க போகுது. அண்ட் கதிர் சார், சார் வந்து எனக்கு ஹீஸ் எனக்கு இண்டஸ்ட்ரியில் பிடிச்ச ஒரு 5 பேர் யாருன்னு கேட்டிங்கன்னா he'll be one among them. ஏன்னா he is very dear to me and I am very grateful to be working with you again. Thank you so much. I will try my best and hopefully it'll come out good. Thank you.